ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் அணி நீங்கள் வேஸ்ட்டுடா, இந்திய அணியை பார்த்து கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி முன்னாள் வீரர்னு சொல்ல, முன்னாள் கேப்டன் சொல்லாங்க Misbah பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக ரொம்ப ஒரு அவதூறாக பேசியிருக்காரு. இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை சீரிஸ் பாகிஸ்தானை விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து, பாகிஸ்தானும். நேற்று பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து எதிராக பாகிஸ்தானையும் ஒரு படு தோல்வி அடிஞ்சாங்கன்னு சொல்ல, சொந்த நாட்டில் முதல் போட்டியை தோற்றுருக்காங்க. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி நினச்சா எனக்கு பாவமாக தாங்க இருக்குது. இந்த மாதிரிலாம் கிரிக்கெட் விளையாடினா கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி ஜெயிக்க முடியாது. ஏன்னா இப்போ பாகிஸ்தானில் நடக்கிறதுனால பாகிஸ்தான் அணிக்கு எப்பவுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி விளையாடினா சொந்த மண்ணில் நியூசிலாந்து கிட்ட தோத்தா எங்கேருந்து ஜெயிக்குது? ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி பாருங்கள், அவங்க நாட்டில் இங்கிலாந்து அணியை அசால்ட்டாக வீழ்த்துறாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய டீமை ஈஸியாக வின் பண்ணுறாங்க. அதுதான் இருக்கிற ஒரு குவாலிட்டியான டீம். இத்தனைக்கும் அதில் ஜஸ்பிரித் பும்ரா, நிறைய நட்சத்திர வீரர்கள் இல்லை, இல்லாமல் இந்த அளவுக்கு இந்திய அணி விளையாடுறாங்க. சாம்பியன் ட்ராஃபி அவங்க வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாகிஸ்தான் அணி இந்த மாதிரியே போச்சுன்னா கண்டிப்பாக வேலை ஆகாதுங்க. சாம்பியன் ட்ராஃபி பாகிஸ்தான் ரசிகர்கள் சரி, பாகிஸ்தான் வீரர்கள் சரி மறந்துடணும். கண்டிப்பாக இந்திய அணி இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரில் ரொம்ப ஒரு அபாரமான அணியை விளையாடுவாங்க, அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Misbah பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காருன்னு சொல்லலாம். நம்ம இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காருங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ட்ரை சீரிஸான முதல் ஓடிஐ போட்டியை நம்ம பாகிஸ்தான் அணியும் நியூசிலாந்து அணியும் விளையாடினாங்க. நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா 330 ரன் குடிச்சிட்டாங்க. என்ன அடிங்க அடிக்கிறாங்க. பாகிஸ்தான் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு 252 ரன் இவ்வளோ தான் அடிச்சாங்க. செமையான பர்ஃபார்மன்ஸ். பிலிப் வேறு 100 அடிச்சார். இந்தியா பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டான ஒரு சரியான ஒரு வெற்றி முதல் ஓடிஐ போட்டியில் பதிவு செஞ்சுருக்காங்க. அது வெற்றி பெற்றது கண்டிப்பாக Misbah இது ரெண்டும் கம்பேர் பண்ணி பேசியிருக்காருங்க. ஆனால் இந்திய அணி இன்னும் வரணுங்க. ஏன்னா இந்த அளவுக்குலாம் இந்திய அணி ஓகே, எல்லாம் ஓகே தான் இருந்தாலும் எங்கள் அணி வீரர்கள் இன்னும் ஃபார்முக்கு வரணும். விராட் கோலி, ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் ரசிகர்கள் இன்னும் எல்லாருக்குமே பக்கு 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 பக்குன்னு இருக்குங்க. ஏன்னா அவங்க ஃபார்முக்கு திரும்பினா மட்டும்தான் இந்திய அணி ரசிகர்கள் நம்புவாங்க சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்லுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட ஃபார்ம் ரொம்ப முக்கியம். கில் ஏதோ கொஞ்சம் அடிச்சாருங்க நேற்று, ஒரு போன மேட்ச்சில் ஒரு 80 அடிச்சார் முதல் ஓடிஐ போட்டியில். ஓகே, அவரோட இது வந்துட்டார் கொஞ்சம் லைனுக்கு. அடுத்து நம்ம ரோஹித் சர்மா ஆடினாங்க இந்த ரெண்டாவது ஓடிஐ போட்டியில். ரோஹித் சர்மா, விராட் கோலி யாருன்னா ஒருத்தர் கண்டிப்பாக ஃபார்முக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. போலிங் யூனிட் நாங்கள் வருத்தப்படவே தேவையில்லைங்க. ஸ்பின்னிங் வந்து பயங்கரமாக ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்குது இந்தியாது. அதனால் ஸ்பின்னை பற்றி நாங்கள் எதுவும் போலிங் பற்றி நாங்கள் கவலையே பட தேவையில்லை. பும்ரா வந்தார்னா இன்னும் கூடுதல் பலம். மற்றபடி முகமது ஷமி இருக்காருங்க, ஹர்தீப் சிங், ஹர்ஷித் ராணா சொல்லிட்டு எல்லாம் ஓரளவுக்கு போலிங் டீசெண்டாக இருக்குது. பேட்டிங் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. நம்ம இன்னைக்கு நடக்க போகிற ரெண்டாவது ஓடிஐ போட்டியில் யார் கம்பேக் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம காத்துட்ருக்கோம். விராட் கோலியா, ரோஹித் சர்மா பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான முதல் ஓடிஐ போட்டி வெற்றி பெற்றாங்க. Misbah பார்த்தீங்கன்னா இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.